Welcome to Taste of Chennai. இன்றைக்கி வந்து egg malai curry recipe எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான் கூடலாம் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3 சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் 2 எடுத்தாலே போதும். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் பேஸ்ட் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். இந்த டிஷ்க்கு வந்து மசாலா அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போது இதோட மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து 200 ml சேர்க்குறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 முட்டை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலா முட்டையில் நல்லா இறங்கும். இதில் அடிஷ்னலாக வேறு நீங்கள் என்ன சேர்க்கலான்னா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கலாம், இல்லைன்னா முந்திரி பருப்பு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ முட்டையை இந்த சைட் திருப்பி விட்டுடலாம். இப்போ கார்னிஷிங்காக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் இருக்கட்டும். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான egg malai curry ரெடி ஆயிடுச்சு. இந்த கறியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ரோட்டீஸ், சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். யம்மியான எக் கறியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல ரெசிபீஸ்க்கு நம்ம சேனல் டேஸ்ட் ஆஃப் சென்னையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கும் இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you so much for வாட்சிங்.